Vel Aayutham சேனலின் சார்பில் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்கந்தசாய் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிளக்கு வழிபாடு பற்றிய செய்தியை காண்போம். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு திருவாரூர் ஸ்கந்தசாய் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்தின் ஈசான மூலையான வாசன் நகரில் உள்ள ஸ்கந்தசாய் ஆலயத்தில் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் மழை வேண்டியும் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் ஸ்கந்தசாய் பகவானுக்கு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை துவங்கிய விழாவில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று குங்குமம் மற்றும் புஷ்பங்கள் கொண்டு 1008 லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். திருவிளக்கு வழிபாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மங்கள பொருட்கள் அடங்கிய பிரசாத பைகள் மற்றும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டது.
சத்யபிரதாய நமः, சர்வேஸ்வரி நமः, சர்வமணி நமः,
சர்வேந்திராத்மிகாய நமः, சர்வதந்திரரூபாமணி நமः. மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். தீப மகாலட்சுமிகாய நமः. கற்பூரவியா.